வணக்கம் hello thozha.
வணக்கம், சொல்லுங்க தோழர்.
ஒருத்தர் வந்து ஒரு மாபெரும் இயக்குனர் கடந்த ஒரு வாரமாவே வந்து ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருந்தாரு, என் படத்தை யாருமே பார்க்க மாட்டீங்க, யாரா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. ஃபைனலி இப்பதான் மனுஷன் கொஞ்சம் சிரிச்சிருக்காரு.
ஆமா ஆமா, எல்லாம் பாக்குறாங்க.
மோகன்ஜி தோழர் பாத்தீங்களா?
அது வந்து அவர் அழுது போட்டதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பாக்குறாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக பாக்குறாரு அப்படின்னு சொல்லி மனசுக்கு ஆறுதலா இருக்கு அப்படின்ட்டாரு.
ம் ம்
யாரு ஃபேமிலி ஃபேமிலியாக பார்க்குறான்னு பார்த்தா மேபி அவங்க குடும்பத்திலே கொண்டு வந்து பார்க்க வைக்கிறாருன்னு தெரியல, இதே பார்க்குறாங்க பொழுது போட்டுக்கிறாரு.
ஆனா அப்படிலாம் இல்லையே தோழர், பெரிய பெரிய தலைவர்களா நிறைய பேர் வந்து பாக்குறாங்களே.
தலைவர்களா போடுங்க.
ஆமா, நீங்க பாருங்களேன்.
சூப்பர்
பாரத் மாதா கி.
தாய் தாய் யாரா நீங்களா? ஹெச் ராஜா ஸ்டார் யார் தெரியுமா அவரு?
ஐயோ தோழர்
ஹெச் ராஜா ஸ்டார் அவரு ஸ்டார், எவ்வளோ பேர் ஸ்டார்.
அழுகுறாரு தோழர்.
அவரே வந்து மோகன்ஜி வாட்டிய மூவியா படம் அது. அப்பா உன் படத்தை பார்த்துட்டு கண்ணிலிருந்து தண்ணி தார தாரையா வருதுன்னா அள வச்சிட்டாரு பாவம். யாரு வேற லெவல் தோழ.
ஆமா, அவரே அழ வச்சிட்டாருன்னா.
இதான் தோழ வெற்றி.
ம்
ஒரு கலைஞனோட வெற்றினா என்ன தெரியுமா? இதுதான் வெற்றி.
ம்
ஒரு வந்து ஸ்டார், ஒரு வந்து அவ்வளோ வயசான ஒரு ஆள், அவரே நீ அள வச்சிருந்தா ஜெயிச்சிட்டியா, வேற லெவல் என்னை ஜெயிக்க வச்சிட்டியா.
ஆனா நடுவுல வந்து பாரத் மாதா கி ஜெயன்னு வந்துரு, அந்த அவர்கிட்ட போய் பாரத் மாதா கி ஜெய்.
அதாவது மோகனோட ஃபர்ஸ்ட் படத்துல நீங்க பார்த்தா போதும். நம்ம யாரெல்லாம் சப்போர்ட் பண்ண போறோம்னா இந்த பிஜேபி சங்கிகள்னா ஹெச் ராஜா, அர்ஜுன் சம்பத், இந்து மக்கள் கட்சி, இந்த போன்ற சங்கிகள் தான் பார்த்தோம்னா சப்போர்ட் பண்ற விதமாக தான் இருக்கு. ஸோ அதன் காரணமாக தான் பார்த்தோன்னா இப்போ அவங்க சமுதாய ஆட்களே பார்த்தோன்னா இவர் வந்து யாரும் சப்போர்ட் பண்றது இல்லை.
ஆமா தோழர், இவங்களாம் வந்து பாக்குறாங்கிறதுக்காக தான் என் படத்தை பாக்குறாங்க பாக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா உண்மையாவே மக்கள் வந்து இப்ப யங்ஸ்டர்ஸ்ல இந்த படத்தை எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு வீடியோ மட்டும் இருக்கு, பிராங்க் வீடியோ பாத்துருங்களேன்.
மக்களே, இவனுங்க ரெண்டு பேரையும் மங்காத்தா ரீ ரிலீஸ்க்குன்னு சொல்லி கூட்டு வந்திருக்கேன். ஆனா அவனுங்களை நான் மங்காத்தா கூட்டு வரல. எது கூட்டு வந்திருக்கேன்னா
ஏய் அடப்பாவி,
Draupadi 2.
Draupadi 2க்கு. வாங்க, அவனுங்க என்ன பண்றாருன்னு பார்ப்போம்.
ஜாலியாக வரானே கை கேட்டலாம்.
அப்புறம் என்ன என்ன நடக்குது? நீ தான் நடக்குற.
ஆஃப்டர் நான் அணில இருந்து ஆமையா மாத்துற படம் இருந்தது.
ஐயா
அதனால வெயிட்டிங் ஃபார் தலை. அந்த சீப்ல என்ட்ரி தலை தான் கேம்பா ஊத்துறான், கலக்குறான்.
கேம்பா ஊத்துறீங்க.
ஆடெல்லாம் போட்டுக்கிறான், தலை தான் வாசனை.
அம்மாள் சும்மா இருந்தா சரி. ஏன் தலை படத்துக்கு இவ்வளவு சிலோன்னு இருக்குது தேட்டரு?
அது லோக்கல் தேட்டர் தான் வருவாங்க நிறைய ஆடியன்ஸ்.
அதனால படம் போட போறேன்.
அடா ஐயோ சாமியை விட்றா விட்றா வெளியே போயிருந்தா அப்படின்னு கதறி ஓட்டாரு போல.
திரௌபதி 2 லூசு பேருங்களா படம்.
ஏய் இதெல்லாம் ரொம்ப பாவம் டேய்.
அதான் சரியா திட்டி விட்டு.
ஏன்டா என்ன என்ன வேணா பண்ணாலும் இப்படியாடா போய் எவ்வளோ ஆசையாக போய் அஜித்தை போய் பார்க்கலாம் தேட்டரில் பண்ண கனவோட வந்தான்.
ம் ஆமா. ம்
அவனை கொண்டு போய் திரௌபதி படத்தை காமிச்சா என்னடா நினைப்பான், மனசு உடஞ்சிருப்பான்.
இதெல்லாம் தப்புப்பா.
அவரு ஆமா பழி வாங்கணும்னு நினைச்சா வேற வகையோட பழி வாங்கிருக்கலாம். அதுக்கு போய் ஒரு கிணத்தை கூட தள்ளி விட்டுருக்கலாம்.
ஆமா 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 ஆமா
Draupathi 2 படத்தை கூட்டிட்டு போயிட்டு இது ஒரு பெரிய தானே இது வச்ச.
அவமானப்படுத்துது. இது வந்து அந்த பையனை மட்டும் நீ படுத்தல, மோகன்ஜி யாரு?
ம்.
நோலன், தமிழ்நாட்டோட நோலன், அவரை நீ கேவலப்படுத்துகிற, அவரை கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு மொக்க படத்தை கொண்டு போய் காட்டுற அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தலடி.
ம்.
இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. உண்மையே இது மோகன்ஜி பார்த்தாங்கன்னா ஃபேன்ல கைத்து கட்டி தொங்கிட்டு இருப்பாரு நினைக்கிறேன். நான் பார்த்திருந்தாருன்னு
ஆமா, வீடியோல வர காமிச்சாருங்க பாரு, தியேட்டர்ல யாருமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய மனபங்கம் தோழர்.
யாருமே இல்லை தோழர்.
ஆனா இதுக்கு வந்து மோகன்ஜி என்ன காரணம் சொல்றாருன்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த தியேட்டர்ல இப்ப யாருமே வந்து பாக்கல. காரணம் யாருன்னு பார்த்தோன்னா ஒரு 4 பேர்.
யாருன்னா 4 பேரா?
ஆமா,
என்ன சொல்றீங்க? யாரு
படத்தை பாத்துட்டு வந்தா நார்மலான ஒரு பகுத்தறிவு கொண்ட ஒரு 4 பீப்புள், யங்ஸ்டர்ஸ் ஒரு 4 பேர். இவங்க பாருங்க கமெண்ட் கொடுத்துட்டாங்களா, மோகன்ஜி போஸ்ட் போட்டிருக்காரு, நெகட்டிவா கமெண்ட் கொடுத்துட்டாங்க, இவங்களால என் படம் ஓடல அப்படின்ட்டாரு.
இவங்களா? இவங்களா? அதனால போகலாம். ஏன்னா ஒரு படத்துல 400 பேர் வேலை பார்த்த படத்துல ஒரு 4 பேர் பேசினா போதுமா முடிஞ்சிடும் அந்த படம்? என்ன இது, படம் நல்லா இருந்துச்சுன்னா, மெசேஜ் இருந்துச்சுன்னா, அது சமூகத்துக்கு தேவையான கருத்தா இருந்ததுன்னா கண்டிப்பா தேடி வருவாங்க மக்கள். அப்ப இவங்க மட்டும் இல்லை, உங்க சமுதாய மக்களே பார்த்தோன்னா இந்த படம் வேண்டாம், இது வந்து சரியில்லை படம், நல்ல படம். அதாவது ஆரம்ப காலத்துல உன்னை வந்து பார்த்தாங்க எப்படின்னா, நம்ம ஜாதிக்காரன் தான், சரி பையன் வந்து சரி நம்ம ஜாதியில் ஒருத்தன் வெளியே வந்தா அது பெரிய விஷயம் தானே, நம்ம தானே பெருமை அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா அதையும் தாண்டி பார்த்தோன்னா இல்லை அந்த பையன் போற போக்கு வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்க சமுதாய மக்களே பார்த்தோன்னா இப்போ உன்னை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுதான் காரணம். ஆனா அதை விட்டுட்டு அந்த 4 பேர் தான் காரணம் சொல்றியோ, என்ன இது?
ஆமா, மங்காத்தா ஒரு காரணம்னாரு, தெரி ஒரு காரணம், இப்ப இந்த 4 பேர் தான் காரணம்னு சொல்லிட்டு நிக்கிறாரு.
ஆமா ஆமா, அதுவும் இன்னொரு படி மேல போயிட்டு பா ரஞ்சித் தான் காரணம்ட்டாங்கள. ஏன்னா அவர் தான் வந்து சைட்ல இருந்த ஆட்களை செட் பண்ணி பண்றாருன்ட்டு. நீ எல்லாம் ரஞ்சித்துக்கு யாரு? நீ ரஞ்சித்தை நீ கம்பேர் பண்ண முதல்ல தயவுசெய்து நீ எல்லாம் வந்து ஒரு மாதிரி போயிடு.
என்ன காரணம்?
நீ எல்லாம் ரஞ்சித்தோட படங்கள் பார்த்தோம்னா வேர்ல்டு லெவலில் பேசுவாங்க. ரஞ்சித்தோட அரசியல் வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவையான விஷயம். அது நிறைய பேர் மக்கள் கொண்டாடுறாங்க. சென்னையில நிறைய பேர் மக்கள் பார்க்குறாங்கல்ல, உன் படத்தை பார்க்கல, நீயே சொல்ற என் படத்தை சென்னையில பார்க்கலன்ற அப்படின்னா என்ன காரணம்? படிச்சவங்க உன் படத்தை வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுதான் காரணம்.
பார்க்க மாட்டாங்க. ஆமா, இது அவங்க சொந்த சமுதாய மக்களே ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க பாருங்க.
அப்படியே தோழர்.
இவர் யாருன்னு பார்த்தோன்னா செல்வம் சேலம். இவர் என்ன சொல்றாருன்னா, மோகன்ஜி படத்துக்கும் இல்ல காடு வெட்டி படத்துக்கும் சேர்த்து 15,000 செலவு பண்ணாராம்.
ம் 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 15,000.
அதாவது ஆமா, மார்க்கெட்டிங் அந்த போஸ்டிங் எல்லாம் நிறைய பண்ணாராம். அதுக்கப்புறம் என்ன எதுக்குன்னா ஐயாவை, அதாவது வன்னிய சமுதாயத்தை வந்து கொஞ்சம் முன்னெடுத்து காமிச்சிருக்காரு, அதனாலக்காக நான் இவர் படத்துக்கு நான் இவ்வளவு சப்போர்ட் பண்ணேன்.
ம் ம் அதனால ம் ம்
ஆனா இந்த படம் என்ன போல பலர் பார்க்கவே இல்லை, விரும்பவும் இல்லை.
விரும்பவே இல்லை அப்படின்ட்டு பெருசு.
ஏன்னா தனி மனிதனை விட இந்த சமூகம் பெருசு, இதை விட சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல மோகன்ஜி அப்படின்னு சொல்லிட்டு போட்டாரு.
அதான் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்போ வந்து மோகன்ஜி வந்து அவங்க சமுதாயத்தை வந்து ஒரு பகடையாக தான் வந்து பார்க்குறாரு, யூஸ் பண்ணிக்கிறாரு. அப்போ வந்து இவர் யாருக்கு வேலை பார்க்குறாருன்னா சங்கீதம் ஆல்மோஸ்ட் வந்து பிஜேபி, ஆர்எஸ் அதுக்கு தான் அவர் சப்போர்ட் பண்ணாரு நினைக்கிறேன்.
ஐயோ தோழர், அப்படிலாம் சொல்றாதீங்க தோழர், கேஸ் போட்டுருவாரு அவரு.
ஏன் கேஸ் போடுவார்? ஏன் என்னாச்சு
ஆமா, அது மாதிரிலாம் பொது வெளியில பேசுறாதீங்க, மிரட்டுறாரு, கேஸ் போடுவேன் அப்படி சொன்னான்னு.
அப்படியா?
பாருங்க, மாதேஷ் ஒரு இன்டர்வியூல இந்த கேள்வி அவர் கேட்டாரு, எப்படி மிரட்டுறாரு மட்டும் பாருங்க.
வன்னியர் சமூகத்தை பிஜேபி ஆதரவா RSSக்கு ஆதரவா அவங்களை திருப்பி கொண்டு வருவதற்கான வேலையை உங்களை வச்சு பண்றாங்களோன்ற ஒரு பார்வையை சொல்றாங்க சார்.
இந்த கேள்விக்கு உங்க மேல நான் டிஃபமேஷன் கேஸ் போடுவேன்.
ஓ ஐயோ,
பொது பார்வையில நான் கேள்வியா வைக்கிறேன்,
இந்த கேள்விக்கு நான் டிஃபமேஷனே ஃபைல் பண்ணுவேன்.
தாராளமா பண்ணுங்க.
அவர்
நீங்க ஆதாரம் இல்லாம
தாராளமா பண்ணுங்க.
தாராளமா பண்ணுங்க.
இது ஆக்சுவலி மோகன்ஜி போகிற பேட்டி எடுக்கிற இடத்துலாம் அப்படிதான். இந்த மாதிரி நீ பேசினா நான் வந்து கோர்ட்டுக்கு போவேன், கேஸ் போடு கேஸ் போடு, இது வரைக்கும் நீ போட்டே கேஸு போடல, என்ன காரணம்? அதான் தவிர உண்மை அதுதான். என்னன்னா சமீப காலமாக மட்டும் இல்லை, தொடர்ந்து மோகன்ஜி பார்த்தோன்னா ஒரு பிஜேபி சங்கி போன்றதை வேலை பார்க்குறேன். ஏன்னா இவர் படம் வெளியே வந்தவர் சப்போர்ட் பண்ணுற ஆட்கள், அதை தவிர்த்து பார்த்தோன்னா பிஜேபி மேடையில் பேசுறது, சங்கி மேடையில் பேசுறது, அதை தவிர்த்து இன்னொரு படி மேலே போயிட்டு பார்த்தோன்னா பழனி பஞ்சாமரத்தில் பார்த்தோன்னா அதை கலந்துட்டாங்க இதை கலந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு சங்கி ஐடியாலஜியோட ஒரு சங்கி தாட்டுள்ள ஒரு மத கலவரம் தூண்டுவதுதான் பேசினார். அப்பவே கோர்ட்டு ஒரு கூட்டு வந்து தலையில அப்படி போட்டு கேள்றா மன்னிப்பு அப்படின்னு சொல்லிச்சு. மன்னிப்பு கேட்டவர் போட்டு அப்படி வீடியோ. ஸோ அப்போ என்ன காரணம்? அப்போ நீ ஒரு பிஜேபி சங்கியா ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கியா நீ மாறும்போது தான் உங்க சமுதாய ஆட்களே பார்த்தோன்னா அது வேண்டான்ட்டு அவாய்ட் பண்றாங்க. அதுக்கு ஒரு ஆதாரமா எனக்கு ஒரு போஸ்ட் போட்டுருந்தாரு ஒருத்தர்.
ஆமா, அவரே கேட்ட ஆதாரம் இருக்கா அவங்க கிட்டன்னு சொல்லிட்டு, அதாவது பெரிய ஜேர்னலிஸ்ட்லாம் சொல்லணும்னு இல்ல, அவங்க சமுதாய மக்களே சொல்லியிருக்காங்க. இவரு பார்த்தோன்னா ரத்தினவேல் பாண்டியன் சொல்லிட்டு இவர் ஐடியில ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்னன்னா, இவன் வன்னியர் என்று அடையாளத்தை வைத்து பணம் சம்பாதிப்பது ஒரு நோக்கம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாரு.
தெளிவாக சொல்லிட்டா போல.
மற்றபடி ஆமா, மற்றபடி இவனுக்கு நம் இனத்தின் மீது பற்று இல்லை.
கண்டிப்பா ட்ரூ. ஏன்னா மோகன்ஜி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து சொல்றான் வெளியே, என் சமுதாயத்தை தவிர மற்ற இன்னொரு சமுதாயக்காரன் வந்து எங்க வீட்டு பொண்ணு வந்து காதலிச்சா நான் வெட்டுவோம் போது அது எவ்வளவு பெரிய வன்முறை தப்புன்னு சொல்லி மோகன்ஜி மறுத்து ஒரு வீடியோ போடல, பேசல. ஏன்னா அதை சப்போர்ட் பண்றாரு. அப்ப வந்து இங்க ஒரு மத கலவரம் பண்ணணும், இங்க ஒரு சாதி கலவரம் பண்றது சப்போர்ட் பண்றாரு மோகன்ஜி.
அடுத்தல என்ன சொல்றேன்னா, பிஜேபியின் கைக்கூலி அவ்வளவுதான், அதுல எனக்கு இவனை பிடிக்காது, பிஜேபிக்கு இவன் தரும் மரியாதை வந்து தெரிஞ்சிச்சு இதுலயே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவ்வளவுதான். அதுதான் அந்த சமுதாய மக்கள் வந்து இப்ப தெளிவா இருக்காங்க. அதன் காரணமாக தான் இப்ப மோகன்ஜியோட படத்துக்கு வந்து யாரும் பார்க்க வரல. அதனால பார்த்தோம்னா ஐயோ யாரும் பார்க்க வரல. அது வந்து பார்த்தோன்னா இவர் பண்ண படங்களை பார்த்தோன்னா ஒரு 6 கோடி பட்ஜெட் படம் பண்ணாங்க. சாதி வெறி தூண்ட விதமா பா ரஞ்சித்துக்கு எதிராக அப்படியே ஒரு 4-5 டைலாக் போட்டு அப்படியே கொஞ்சம் படம் பண்ணதால ஒரு சில சாதி வெறின்ஸ் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணாங்க. அதற்காகவே ஒட்டுமொத்த மனிதர்களும் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க, நம்மளோட படத்தை பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா உன்னை பார்க்கறாங்க, மானிட் பண்றாங்க, நீ என்ன வேற ஆளு, நீ என்ன வேற ஐடியாலஜி நீ நிற்கிற, உன்னோட தாட்டு என்ன அப்படின்னு பார்க்கறாங்க. அதுதான் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலும் பார்த்தோன்னா மோகன்ஜி கழுவி ஊத்துறாங்க. இந்த மாதிரி பதிவு நிறைய இருக்கு, தொடர்ந்து பார்க்கலாம். அது
ஆமா, அது என்ன சொல்லிட்டு எடுக்கிறாருன்னா, நான் தமிழ் மன்னர்களோட தான் காமிச்சிருக்கேன், நான் உண்மையை தானே காமிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா தோழர் என்னன்னா, இது தமிழர் மன்னர்களோட வரலாறே இல்லையாமே, இல்லையா?
தமிழ் வரல என்ன சொல்றீங்க? ஐயோ,
அது ஒரு இன்டர்வியூல மாட்டிருக்காரு பாருங்களேன்.
தமிழ் மன்னர்கள், தமிழ் மன்னர்கள் இல்ல, வட இந்து மன்னர்கள்.
இல்ல, இவர் திருவண்ணாமலையை தலைநகராக கொண்டு ஆண்டவர் தான்.
ஆனா தமிழ் மன்னர் இல்ல.
தமிழ் மன்னர் தான். அப்போ நான் தான் சொல்றேன் இல்லையா, அப்போ வந்து இத குலம் வச்சுதான் வந்து பிரிச்சிருந்தாங்க. நீங்க அப்ப மொழி வாரியா பிரிக்க முடியாது. இவர் கன்னடா பேசுறவரா தமிழ் பேசுறவரா?
அப்படின்னா திராவிடம் வந்துரும்ல சார்.
என்ன சொல்றல
அப்ப இது தமிழோட வரலாறு கிடையாது. இது வந்து இந்த வரலாறு வந்து மறைக்க பாக்குறாங்க, இது வந்து முடக்க பாக்குறாங்க, மூட பாக்குறாங்க. எப்படின்னா கொண்டு போய் சேர்த்துன்னு சொன்னீங்கன்னா இது யார் வரலாறு? இது தமிழ் வரலாறு. அப்ப கன்னட மொழி பேசின வரலாறு.
அப்படி இல்லையா?
அது வந்து பொதுவாக நிறைய இடத்துல நான் செவிவே கேள்விப்படுறேன். இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வன்னியர் சமுதாயத்திலே பார்த்தோம்னா சில பேர் வந்து அங்கங்க ஒரு சில பேர் வந்து கன்னடா வந்து தாய்மொழியா பேசுவாங்க, வீட்டுல பேசுற மொழியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேபி அதை வந்து அண்ணன் எடுத்து காட்டுறான்னு தெரியல, போட்டு காட்டுறான்னு மேபி. ஆனா தமிழகன்னு வரலாறு நிறைய இருக்கு. ஏன் ராஜராஜ சோழன், பாண்டியன், சேரன் அந்த மாதிரி வரலாறுலாம் இருக்கு. அதெல்லாம் எடுத்து படியா, அதை எடுத்து படிச்சு ஒரு எடுத்து ஒரு படம் பண்றதை விட்டுட்டு என்ன ஏன் என்ன தவிர
இல்ல அதெல்லாம் நியூஸ் பேப்பர்ல போட மாட்டாங்க தோழர். இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன். படின்னு சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதாவது பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு போல. அது இப்ப பிஹைண்ட் வுட்ஸ் வந்து மறுபடியும் ரீபோஸ்ட் பண்ணிருக்காங்க. இருங்க, ஏன் சிரிக்கிறேன்னு இப்ப நீங்களே தெரிஞ்சுப்பீங்க பாருங்க.
கதைகள் படிப்பீங்களா? புக்கு படிப்பீங்களா?
இந்த வீடியோ தினம் தந்தி படிப்பேன்.
தினத்தந்தி படிப்பேன். வீட்டு பக்கத்துல புக் கடை இருக்கு, அங்க டெய்லி பேப்பர் வரும்.
அது எவ்வளவு நல்ல பழக்கம்.
அந்த அந்த படம் பாரு.
கன்னித்தீவு தொடர்ந்து படிப்பேன். டெய்லி தினத்தந்தி ஃபுல் பேப்பர் படிப்பேன்.
கண்டித்து
என்ன அவங்க கேட்ட கேள்வி என்ன, புக்கு படிப்பீங்களான்னு கேட்டா பேப்பர் படிப்பேன், கன்னித்தீவு படிப்பேன்.
கண்டித்து அதுதான் வந்து செம ஹைலைட்டு. அப்ப பாருங்க, இந்த மாதிரி இது தினமலர், தந்தி, கன்னித்தீவு இந்த மாரி அதெல்லாம் நாலு படிச்சுட்டு இதை வந்து ஒரு வரலாறுன்னு சொல்லி, அதுவும் நிறைய பேர் சொன்னாங்க இந்த படத்தோட வரலாறே தப்பு தப்பா இருக்கு, அந்த வரலாறு இந்த இந்த வரலாறு அப்படின்னு சொல்லி பல வரலாறு சேர்த்து மிக்ஸ் பண்ணியே தான் அந்த படத்தை வந்து இவர் வந்து எடுத்து வச்சுக்காரு.
ம். ம்.
அப்போ காரணம் என்னன்னா, ஒரு புக்கை எடுத்து படி, வரலாறு முதல்ல எடுத்து படி, அப்படி படிச்சேன்னா கண்டிப்பா ஒரு நல்ல படம் பண்ணலாம். அதை விட்டுட்டு தந்தி, தினமலர் இப்படிலாம் எடுத்து படிச்சா அப்படிதான் இருக்கும். ஆனா தொடர், ஆனா அந்த சேனல்காரன் பார்த்தியா இப்ப போட்டு நம்ம டைம் பார்த்து கன்னித்தீவு படிப்பேன் அப்படின்னு டைட்டில்
ம். எப்போ டைம் பார்த்து அடிச்சிருக்கிறாங்க தோழர். ஆனா இத கூட ஒருத்தர், ஆமா
வெங்க யூனிவர்சிட்டி என்ன அது? ஓகே ஓகே,
இது ஒருத்தர் போட்டு சொன்னாரே, புக்ல போடுங்க எல்லா பசங்களும் படிக்கிட்டு மாதிரி எச்ராதா சொல்லியிருந்தாரு.
எச் ராஜா ஆமா, இது வந்து காவியம்.
இவரு கன்னித்தீவு பார்த்து படம் எடுப்பாராம், இதை நாங்க எடுத்துட்டு ஸ்கூல் கிட்ட பசங்க கிட்ட போய் படிங்கன்னு கொடுக்கணுமா?
ஆமா, அது யாரு வரலாறு, தமிழோட வரலாறும் பரவாயில்ல, கன்னடா வரலாறு, கன்னட மொழி தாய்மொழி பேசுற வரலாறு வந்து நீ வந்து படிக்க சொல்ற.
என்ன தோழர் இது? யாரு வரலாறு எடுத்துட்டு வந்து யாரு பாக்கணும்னு சொல்லி போட்டு இதுக்கு ஒரு சண்டை வேற போயிட்டு இருக்கு தோழர்.
அது மட்டும் இல்லாம மாதேஷ் கிட்ட ஒரு பேட்டியில் பார்த்தோன்னா, ஆமாமா நான் வந்து ரைட் விங்ஸ் தான், நான் வந்து அப்படிதான், நான் இப்படிதான் வந்து யோசிப்பேன், நான் வந்து பிற்போக்கு தான் யோசிப்பேன், என்ன இப்ப தப்பு அப்படின்னு சொல்லி வேறு வசனம் பேசுங்கிறார்.
ம். ம்.
நீ பேசுறது ஒரு முட்டாள் தானே, அது மாதிரி யோசி, அதை விட்டுட்டு பார்த்து நீ வந்து பெருமை பேச தெரியுமா, இதுல பெருமை எங்க இருக்கு இதுல?
ஆனா தோழர், இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி ஏன் இந்த மனுஷன் திருந்தாம தொடர்ந்து இந்த மாதிரி படமே எடுக்கிறார் தோழர்? ஏன் இந்த மாதிரி?
கோபம் தோழர், கோபம் தோழர்.
ம்.
ஏன்னா இவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, இந்த மாரி எங்க சமுதாய கட்சிகள் சார்ந்த வந்து அடையாளத்தை வந்து நீங்க படத்துல காட்டுறீங்க, அதை வந்து என்னால ஏத்துக்க முடியல, அதன் கோபத்தில் தான் நான் பண்றேன் அப்படின்னு.
ம். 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 எந்த படத்துலயா தோழர்? ஆ.
பருத்தி வீரன், நம்ம கார்த்தி நடிச்ச பருத்தி வீரன் படத்தில் பார்த்தோன்னா ஒரு லாரி வருமா, அந்த லாரியில பார்த்தோன்னா ராமதாசன் போட்டிருக்குமா, எங்க தலைவர் பேர் போட்டே அப்படின்னு ஒரு கோபம்.
ஆ. ஆ. ஆ.
மெட்ராஸ் படத்தில் பார்த்தோன்னா அந்த பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த கொடி கலர் வந்து ஒரு பொண்ணு போட்டிருப்பாங்க, எப்படி இப்படி போட்டுன்னு அந்த இந்த மாதிரி காட்டுறதால வந்து ஏத்துக்க முடியல.
ம். ம்.
அதுல இதனால என்ன கோபம், நடந்த சம்பவத்தை வந்து ஹிடனா தான் காட்டுவாங்க. இது என்ன, அது வந்து ஒரு உண்மையான சம்பவம் தானே, காட்டுறது என்ன தப்பு இருக்கு?
ம்.
ஏன்னா ராமதாஸோட வரலாறுன்றது நீங்க தமிழ்நாட்டில எடுத்து நீங்க பார்க்கலாம்.
ம்.
அப்படி ஒரு காரணம் சொன்னீங்கன்னா தர்மபுரி கலவரத்தை எடுத்து சொல்லலாம். தர்மபுரி கலவரம் யார் முழுக்க காரணம்? ராமதாஸ் ஐயா தான் சொல்லி பேப்பர்ல போட்டு வரலாறு அவர் தான் பண்ண சூழ்ச்சி.
ஆமா.
அதன் காரணமாக தான் 3 ஊரை வந்து கொளுத்தி நாசப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம தலித்துகள் அல்லாத ஒரு மாநாடு சொல்லி ஏற்படுத்தி தலித்துகள் மீது தொடர்ந்து வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி இன்னைக்கு அவங்க சமுதாய ஆட்களே பார்த்தோன்னா அவருக்கு ஓட்டு போடல. ஏன்னா இவர் என்ன நினைச்சாருன்னா, ஒருத்தன் எதிரே காட்டணும், யாரு நம்மளாம் ஆண்ட பரம்பரா, நம்ம வீட்டு பெண்களை வந்து இவனை காதலிக்கிறாங்க, நாடக காதல் பண்றான்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு மாய பிம்பத்தை வந்து அவங்களுடைய சமுதாய மக்கள் மத்தியில வந்து விதைச்சு அதன் மூலமா சாதி ஓட்டு வாங்கி அவர் வந்து ஆடம்பரமா வாழ்ந்துட்டாரு.
ம்.
ஆனா அந்த சமுதாயத்துக்கு அவர் வந்து நல்லது பண்ணாருன்னு பார்த்தா எதுவும் இல்லை. ஏன்னா காடுவெட்டி குருவோட நீங்க எடுத்து பார்த்தா போதும். ஏன்னா அவரோட ஃபேமிலி பார்த்தோன்னா அப்படியே துண்டா வந்து காணாம போச்சு. ஏன்னா ராமதாஸ் ஐயா பார்த்தோன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக காசு சேர்க்கறதுக்கு மட்டும்தான் தன்னுடைய சாதியை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதன் காரணமாக தான் இன்னைக்கு அவர் சமுதாய மக்களை பார்த்தோன்னா அவருக்கு யாரும் ஓட்டு போடுறதில்ல, ஜெயிக்க முடியல. ஆனானப்பட்ட ராமதாஸ் ஐயா பார்த்தோன்னா அவங்க சமுதாய மக்கள் வந்து தூக்கி போட்டாங்க. மோகன்ஜி நீ எல்லாம் யாரு? அப்ப தொடர்ந்து மக்களை வந்து நீ வந்து ஏமாற்ற முடியாது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் நிறைய வந்து பாக்குறாங்க, வெளியில வராங்க, படிக்கிறாங்க. என்னடா நம்ம வந்து ஆண்ட பரம்பரை பண்ண பண்ண பேசுறது தப்பு, இது நம்ம வந்து மனுஷன் மனுஷன் சமம் தான், யாரும் வந்து உயர்ந்த தாழ்வெல்லாம் கிடையாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதன் காரணமாக தான் அவங்க தொகுதியிலே பார்த்தோன்னா ராமதாஸ் ஐயா வந்து ஓட்டு யாரும் போடுறதில்லை. தருமபுரி எங்களோட கோட்டை அப்படின்னு சொல்ற தொகுதியிலே பார்த்தோன்னா ஓட்டு போடாம தோக்கடிச்சுக்கிறாங்க. ஸோ இதுதான் உண்மை, இதுதான் வந்து. அப்ப மாற வேண்டியது நீ தான். ஒரு படிச்ச ஒரு ஆளா இருந்தனா, இல்லை வந்து மக்களை நேசிக்கக்கூடிய நீ ஒரு ஆளா இருந்தனா, பாதிக்கப்பட்ட பக்கத்துல வந்து நீ நின்று பேசுவ. ஆனா அதை தாண்டி ஒரு சங்கிய கதால் தான் வந்து நீ வந்து தொடர்ந்து சாதி வெறி தூண்டு விதம், மதவெறி தூண்டு விதமா படம் பண்ற. தமிழ்நாட்டு மக்கள் உன்னை ஒருபோதும் பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதற்கு காரணம் இப்ப நீ பண்ண படம், அந்த படம் பார்க்க யாருமே வரல. இதுதான் முழுக்க முழுக்க காரணம்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. நம்ம ஹலோ தோழாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம்.